Divinesh ஸ்பெஷலா Saregamapa செட்டுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்காரு. யாருக்கு என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திவினேஷ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Saregamapa லிட்டில் சாம்பியன் இருக்கு இல்லையா, அதனுடைய கண்டஸ்டன்ட், வின்னரும் கூட. இந்த பையனுக்கு இப்ப அவருடைய திறமையினால நிறைய வாய்ப்புகள், ஃபாரின்லாம் போயிட்டு பாடுற அளவுக்கு சான்சஸ் வரிசையா வந்துட்டு இருக்கு. போற இடங்கள் எல்லாத்தையுமே சோசியல் மீடியால அப்டேட் பண்ணிட்டு தன்னோட டேலண்ட்டை வளர்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய அதிகமா தான் இருந்துட்டு இருக்கு. அவருடைய குணம் அப்படின்றது குழந்தைன்றதை தாண்டி ஒரு மெச்சூர்டா அழகா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா திவினேஷை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குழந்தை, தன்னுடைய திறமையை வந்து அழகா வெளிப்படுத்துற ஒரு குழந்தை. அந்த வகையில பாத்தீங்கன்னா Saregamapa நிகழ்ச்சியில பவித்ரா அவர்களுடைய ஸ்டோரியை கேட்டுட்டு அடிக்கடி அவங்கள பார்க்க வரதாவும், முன்னாடி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வெளியில எங்கேயாவது போனா கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வருவாராம். இப்ப பவித்ரா அவர்களுக்கும் அவங்க குழந்தைக்கும் கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர லெவலுக்கு யோசிச்சிருக்காரு. இந்த சின்ன வயசுல இவ்வளோ மெச்சூரிட்டியா ஒரு குழந்தை மத்தவங்களுடைய உணர்வுகளுக்கு மத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும்னு யோசிக்கிறது பெரிய முன்னெடுப்புன்னு சொல்லிட்டு சுத்தி இருக்க எல்லாருமே பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா பவித்ரா அவர்களுடைய பொண்ணுக்கு அவர் வாங்கிட்டு வந்த டாய்ஸ், பொம்மைகள், கிஃப்ட் எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்காக Saregamapa செட்டுக்கு வரதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ரியாலிட்டி ஷோ தான் நிறைய உள்ளங்களை இணைக்குது. என்னதான் ஸ்கிரிப்டட்னு நமக்கு தெரியாம ஒரு காலத்துல இருந்த விஷயத்த இப்ப நிறைய ரிவீல் பண்ணி காட்டினாலும் இந்த விஷயம்லாம் அழுக வைக்கிறாங்க, டிஆர்பிக்காக பண்றாங்கன்னு சொன்னாலும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். சக மனுஷன் ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கான், சக மனுஷனை ஒருத்தனை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக நாம செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன உதவிகளுக்குன்னு மதிப்பு தனியாவே இருக்குங்க. சோ அதை நம்ம இந்த ஒரு விஷயத்துல இருந்து தெரிஞ்சுக்கலாம். பவித்ரா அவர்களுக்கு ஹெல்ப் பண்ண எவ்வளவோ உள்ளங்கள் இருக்கு. அதுல தேவா அவர்களுமே மூட்டை மூட்டையா அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தது, உங்க குழந்தைய படிக்க வைக்கிறேன்னு சொல்றது, வரக்கூடிய கெஸ்ட் எல்லாருமே பவித்ராவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம், அவங்க திறமைக்கு கிடைக்கிற அங்கீகாரத்தை பார்க்கும்போது இந்த உலகத்துல மனுஷங்க என்னதான் மாறினாலும் அந்த மனிதம்ன்ற ஒரு விஷயம் ஒரு மூலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.